முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஆறாரையுமே நீத்து அதன் மேல்நிலையை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ சீரா வரு சூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே என்று அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. சீராவரு கோபித்து வந்த, சூர் சிதைவித்து சூரபத்மனை அழித்து, கூறா இமையோர் உலகம் துன்பத்தை கூறி முறையிட்ட தேவர்களின் உலகத்தை குளிர்வித்தவனே, குளிருமாறு செய்து அருளியவரே, ஆறு ஆறையும் நீத்து முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்து அதன் மேல்நிலையை அவைகட்கு அப்பால் உள்ள அனுபூதியாகிய சாயுஜ்ய நிலையை அடியேன் பேரா அடியேன் பெரும் பேராக பெரும் ஆறு உளதோ பெற்றுக்கொள்கின்ற வழி எப்போது உண்டாகுமோ என்று அமைகிறது.